மனித வாழ்வியலின் இயல்புகளையும் தமிழ் சமூகத்தின் பண்பாடு, கலாச்சாரம், மரபு, வாழ்க்கை முறைகளை பதிவு செய்தவர். தமிழ் சமூக மக்களின் வாழ்க்கை முறை இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து தமிழர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், எவ்வாறு கோவப்பட்டார்கள், எவ்வாறு காதலித்தார்கள், எவ்வாறு கலவரம் செய்தார்கள், எந்த மாதிரியான வீடு, வாசல், ஆயுதங்கள், பாத்திரங்கள், பண்டங்கள் பயன்படுத்தினார்கள் என்று கீழடி அகழ்வாராய்ச்சியைப் போல பூமியை தோண்டி அறிய வேண்டிய தேவையில்லை. பாரதிராஜா என்ற மகத்தான படைப்பாளியின் திரைப்படங்களை பார்த்தாலே போதும், தமிழர்களின் அடையாளம், வாழ்க்கை முறை தெரிந்துவிடும். அந்த அளவிற்கு ஒவ்வொரு திரைப்படத்தையும் கல்வெட்டுக்களாகவும் காவியங்களாகவும் பதிவு செய்தவர். பண்பாடு, கலாச்சாரம், மரபு மாறாமல் அப்படியே பதிவு செய்த உலகிலேயே முதல் இயக்குனர்.